வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 12ஆம் பாடல். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தலனே. முருகன் உபதேசித்ததில் முக்கியமானது செம்மான் மகளை, செவ்விய மான் ஈன்ற மகள் வள்ளி, திருடும் திருடன். தினைப்புலம் காத்த வள்ளியை திருடினாராம். இந்த பாடல் ஆசிரியர்கள் எல்லாம் தான் வணங்கும் தெய்வத்தை கள்வன் என்று அழைத்து பேரானந்தம் கொள்கிறார்கள். 3 வயது பாலகன் பாலுக்கு அழ, உமையம்மை திருஞான அமுது கொடுக்கிறாள் அழுத குழந்தைக்கு. சற்று நேரத்தில் தந்தையார் ஓடி வருகிறார். ஏனடா அழுதாய், யார் பால் கொடுத்தது என்று கேட்கிறார். அது பெருமபுர கோபுரத்தை சுட்டி காட்டுகிறது. தோ என்று. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன். 3 வயது குழந்தை திருஞான சம்பந்தர். 3 வயது குழந்தை உன் உள்ளம் கவர்கள்வன் என்று கூறுகிறார். திருப்பாணாழ்வார் வெண்ணையுண்ட கண்ணனை, கோபியர்கள் உள்ளத்தை திருடியவனை, கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை என்று பாடுகிறார். ஆக அருணகிரியார் என்ன விதிவிலக்கா? செம்மான் மகளை திருடும் திருடன் என்றார். பெம்மான் செம்மான் மகளை திருடும் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். பிறப்புமில்லை இறப்புமில்லை, கடவுளருக்கு பிறப்புமில்லை இறப்புமில்லை, ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியா என்ற மாணிக்கவாசகர் திருவெம்பாவை. போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பரிய பேரொளியே திருவாசகத்தில் சொல்கிறார் மாணிக்கவாசகர். ஆக பிறப்பு இறப்பு இல்லை, சும்மா இரு சொல்லற என்றலுமே. அவர் போதித்த தத்துவம் உபதேசம் சும்மா இரு, மௌனமா இரு. அவர் சும்மா இரு என்று சொன்னதுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே.
பிரபஞ்ச விஷயங்கள் யாவும் என் கண்முன் மறைந்தன. ஒரு பொருளும் அறிய முடியவில்லை, உணர முடியவில்லை. என்ன ஆச்சரியம்! சும்மா இரு என்று சொன்னதுமே எல்லாம் மறைந்து போயின. இதுதான் மௌன நிலையா? அதனால்தான் இறை அனுபவம் பெற்ற ஞானியர்கள் சிந்தனையை அடக்கி மௌனமாய் இருக்கிறார்களா? ஓ, இப்படி எனக்கு உபதேசித்த முருகன் யார் தெரியுமா? செம்மான் மகளை திருடியவன். சும்மா இரு என்று சொல்லி ஐம்புலன்களையும் திருடிவிட்டானே. சாதாரண திருடன் ஓடிவிடுவான். இவன் என் உள்ளத்தை திருடி என்னுள் ஒளிந்து நிற்கின்றான். கடவுளை நேசியுங்கள், அவன் உன்னுள் இருப்பான், உங்களை கொள்ளை கொள்வான் நிச்சயம் என்று கூறுகிறார் அருணகிரிநாதர். Thank you.